வெந்தயக்களிக்கு வந்து தோல் உள்ள உளுந்து, இந்த மாதிரி தோல் உளுந்து வந்து ஒரு கிண்ணத்தை அளந்துக்க போகிறேன். இதை போட்டுடலாம். இப்போ இதில் வந்து பச்சரிசி சேர்க்க போகிறோம். ஒரு கிண்ணம் பச்சரிசி, அதை அளந்துக்கலாம். ரெண்டையுமே ஒன்றா ஊற விட்டுறலாம். அரிசி உளுந்து ஒன்றா ஊற விட்டுறலாம். ஒரு கப்பு உளுந்து ஒரு கப்பு அரிசியும் ஒன்றாவே ஊற வச்சுருக்கேன். இது ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும். அடுத்து வந்து இதே கப்பில் ஒரு கப்பு வெந்தயத்தை தனியாக ஊற வச்சுருக்கேன். இது ஒரு எட்டு மணி நேரம் ஊறணும். அப்போ தான் நல்லா மாவு நல்லா பொங்கி வரும். வெந்தயத்தை ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சோம். இங்கே பாருங்கள், வெந்தயம் வந்து நல்லா ஊறியிருக்கு. இது வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டோம். இது நல்லா ஊறிடுச்சு, அரிசியும் உளுந்தும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த வெந்தயத்தை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போடுறேன், தண்ணியோடயே போடுங்க. வெந்தயம் கொஞ்சம் அரைப்படுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து வெந்தயத்தை முதல்ல அரைச்சிக்கலாம். வெந்தய தண்ணியோடயே போட்டு நல்லா அரைச்சிருவோம். இப்போ வெந்தயத்தை பாருங்கள், நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டோம். இப்போ இதை நம்ம ஊற்றிக்கலாம் ஒரு பாத்திரத்தில். வெந்தயம் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இதே இதில் வந்து இந்த அரிசியை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு, இதையும் ஊற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க உளுந்து அரைச்சாச்சு, இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம அலசி ஊற்றிக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் போடுறேன். இப்போ எல்லா கை எல்லாமே சேர்த்து இந்த கையால் நல்லா கரைச்சிக்குங்க. உப்பை சேர்த்து கரைங்க. தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நம்ம தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா கரைச்சிட்டோம். இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சு கிண்டிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சதுமே நம்ம கைவிடாமல் கிளறணும். இப்போ இந்த வெந்தயக்களியில் வந்து சில பேர் கருப்பட்டி பா காய்ச்சி ஊற்றி மொத்தமாக கிண்டுறாங்க. நம்ம அந்த மாதிரி பண்ண போகிறதில்ல. முதல்ல வெந்தயக்களியை நம்ம ரெடி பண்ணிவிட்டு நல்லெண்ணெயை மேலே ஊற்றி கருப்பட்டியை தொட்டு சாப்பிட போகிறோம். அதுதான் நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரில செஞ்சு பாருங்கள். இப்போ கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் கெட்டியாக வருது. இந்த சைடு தான் நல்லா க கிளறணும். வெந்தயக்களி வந்து உடம்பு சூட்டை தணிக்கும். இந்த வெயில் காலத்தில் ரொம்ப ஏற்ற உணவு இது. குறுக்கு வலிக்காது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா. நல்லா பபுள்ஸ் விட்டு கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். சிம்மிலே வச்சு நல்லா கிளறுங்க. இப்போ இதில் எண்ணெயோ கருப்பட்டியோ நம்ம விட வேண்டாம். பாருங்கள், களி வந்து எல்லாமே ஒன்று திரண்டு வந்துருச்சு. அல்வா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். எப்படி வந்துருச்சுன்னு பார்க்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இப்படி கொஞ்சோண்டு அள்ளிட்டு தண்ணியை தொட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாது. இதுதான் பதம். இப்படி அல்வா மாதிரி வரும். ரெடி ஆயிடுச்சு களி.